பொம்மி சிதா சீரியலில் இப்போ ராத்திரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரகுவரன் மேலே இருக்கிற அபாரமான நம்பிக்கையில் தான் ரகுவரனுக்காக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சித்தப்பா உஷாராக இருங்க, நீங்கள் அந்த கருப்பு உருவம் எங்கே இருக்கோ அதுக்கு வெளியே தான் நின்றுட்டு இருக்கீங்க. அவன் எப்படி இருந்தாலும் நான் கொஞ்சம் டைவர்ட் பண்ணோன்னா வெளியில் வந்து வருவான். அப்பன்னு பார்த்து உங்கள் கையில் இருக்கிற பொருளை வச்சு அவனை தூங்க வச்சிருங்க சரிங்களா அப்படின்னு சொன்னேன். சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், நான் கொஞ்சம் அலர்ட்டாகவே இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா எப்படி இருக்க, நீ அந்த கதவு திறப்பியா மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது அந்த கதவு திறந்தா என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னா, லாரா வந்து பின்பக்கமாக அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்பில் வந்து போய் பார்த்தோன்னே தான் இது மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதே பார்த்துட்டு கரெக்டாக நம்ம தமனா கதவு திறக்கிறப்ப நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. அதனால தான் நம்ம தமனா வந்து எஸ்கேப் ஆகிட்டு இங்கே திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த கருப்பு உருவத்துக்கிட்ட. ஓ இவ்வளோ விஷயம்லாம் நீ கண்டுபிடிச்சிட்டியா, நீ தொட்டாதான் அது ஏதாவது ஆகுமா என்ன, நீ தொடாமையே ஏதாவது ஆகும்னு சொல்லிட்டு ரிமோட் வச்சு ஏதோ ஒன்று பண்ணுறாப்புல அங்கேருந்து நம்ம தமனா வந்து தள்ளி வந்துடுறாங்க. இப்போ வேணால் நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனால் நீ பண்ண சதி திட்டத்தை எல்லாத்தையும் வந்து ஆதாரம் பூரியமாக வந்து நான் வெளியில் வந்து கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம தமனா. சித்தப்பா அவன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளில வந்துடுவான், நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே மறைமுகமாக வந்து தமனா கொடுத்த பொருளை வச்சுக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க நம்ம ரகுவரன். வேற லெவல் நினச்சினே சொல்லலாம். அந்த சீன்லாம் கரெக்டாக கோஇன்சிடெண்ட்டாக அவங்க வெளியில் வரலான் இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சித்தார்த் வந்து என்ன செய்யணுன்னே தெரியாமல் இருக்காங்க. இது எல்லாம் வந்து சும்மா அப்படின்னுங்கிறத என்னால் நம்பவே முடியல. அந்த வீட்டிலேருந்து நான் கொஞ்சம் சேஃபாக தான் லாக்கரில் வந்து வச்சுருந்தேன். ஆஃபீஸ்லேருந்து அந்த பணத்தை இந்த பதினஞ்சு கோடியை நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம்னு நினச்சாலே வந்து எனக்கு தலையெல்லாம் சுற்றுதே அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த்து கீழே இருக்கிற ஒரு அதிகாரி வந்து இருக்காங்க போல இருக்கு. அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம சித்தார்த்து இது மாதிரி ஆயிடுச்சுன்னு. என்னால் எதுவும் செய்ய முடியாது சித்தார்த்து, எங்களுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கோ அதை தான் ஃபாலோ பண்ண முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து புகார் கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை நாள் அவகாசம் தரேன், அதுக்குள்ளே நீங்கள் பணத்தை கண்டுபிடிச்சாலும் சரி இல்லை கொண்டு போய் அங்கே கட்டிட்டாலும் சரி இந்த இதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, என்னை மன்னிச்சிருங்க, நான் எந்த உதவியும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அந்த அதிகாரி ஃபோனை வந்து வச்சோன்னே என்னப்பா சொன்னாங்கன்னு தாத்தா வந்து கேட்குறாங்க. பணத்தை கட்ட தான் சொல்கிறாங்க, இல்லை பணத்தை கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க. இந்த அதிகாரியை பார்த்தா நல்ல ஒரு பொருளாக தான் தெரியுது. நம்ம என்ன பண்ண போகிறோம், தப்பெல்லாம் யார் மேலே, உங்கள் கூட இருந்ததெல்லாம் யாருங்கிற மாதிரி ராணி வந்து தீவிரமாக வந்து விசாரிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சொல்கிறாங்க அவங்களுக்கு ஃபோன் அடினோன்னே ரெண்டு பேரோட ஃபோன் நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. பக்கத்தில் நேத்ரா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நிச்சயம் ராணி வந்து என்ன தான் வந்து ஆர்வமாக இருந்தாலும் இந்த வாட்டி சித்தார்த்தெல்லாம் காப்பாற்றலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரி. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து நம்ம சித்தார்த் வந்து ஃபோனை அடித்தோன்னு வந்து எடுத்துடுறாங்க. என்ன சார் நினச்சிட்டு இருக்கீங்க, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறீங்க, நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நீங்கள் தான் பூட்டின கதவை வந்து திறந்தீங்க, திறந்ததுக்கப்புறம் லாக்கர்லேருந்து பணத்தை எடுத்தீங்களா இல்லையா? எடுத்தேன். நீங்கள் வச்சுருந்த பை தானே இருந்துச்சு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எங்கள்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா நீங்கள் தான் ஏதாவது தப்பு நடந்திருக்கணும். இல்லாட்டி வழியில் யாராவது வந்து மாற்றணுன்னா கூட எப்படி சார் இப்படியெல்லாம் மாற்றுவாங்க, எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு ஒட்டுமொத்த பழியும் வந்து அந்த இடத்துல வந்து சித்தார்த்து மேலே வந்து போடுறாங்க. சாவித்திரி பேச்சை கேட்டுட்டு நேத்ரா பேச்சை கேட்டுட்டோம். நேத்ரா வந்து பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஃபோனை குடியா தாடிக்காரா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்க, உனக்கு எப்படிம்மா முன்னாடியே தெரியும்? சித்தார்த் வந்து சொல்கிறாங்க, நீ முன்கூட்டியே வந்து சொன்னனால்தான் வீட்டுக்கு வந்து வந்துட்டாராமே, அப்போ நான் நீ தான் வந்து மாற்றி வச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன வாய் கொஞ்சம் அதிகமாக உனக்கெல்லாம் வருது, சித்தார்த் எப்பேற்பட்ட தங்கமான மனுஷன் தெரியுமா, எனக்கு என்னமோ ஓ மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நீ தான் ஏதாவது பண்ணியிருப்பேன்னு எனக்கு அடித்து சொல்கிற, பாத்திரலாமா, தாடிக்காரன் தப்பே பண்ணியிருக்க மாட்டான், பணத்துக்கெல்லாம் ஆசைப்படுறவன்லாம் தாடிக்காரன் கிடையாது, நீ தான் வந்து தேவையில்லாமல் ஆசைப்பட்டிருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் ராணி வந்து பேசணுன்னா சித்தார்த் வந்து கடுப்பாயிட்டாங்க. சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்குறதே வந்து இவளுக்கெல்லாம் வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து ஏமா கொஞ்சம் அமைதியாக பேசு அப்படின்னு சொல்லும்போது, நான் நிதானமாக இருக்கணும் தான் ஐயா வந்து சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் இது மாதிரி தப்பு பண்ணுறவங்கள்ட்ட என்னால் எப்படி நிதானமாக பேச முடியும், நீ என்னென்னமோ இஷ்டத்துக்கெல்லாம் பேசுகிறல்ல, நீ ஏன் அந்த இதை எடுத்துருக்க கூடாது? சித்தார்த் வந்து லாக்கர்லேருந்து பணத்தை வெளில வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஏன் மாற்றிருக்க கூடாதுன்னு கரெக்டாக வந்து நெத்தி அடியாக அடிக்கிறாங்க. சாவித்திரி வந்து இந்த தியரி வந்து சொல்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், ஆனால் ஆதாரம் புரியுமா காட்டணும். நம்ம சாவித்திரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா எங்கள் மேலே தப்புங்கிற, நீங்களா பணத்தை எடுத்துகிட்டு போனீங்க, அந்த பணம் இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்போ நான் நாங்கள் தான் கோவப்படணும், நீங்கள் ஏன் மேலே கோவப்பட்டுட்டு இருக்கீங்க, யாரு கண்டா இது யார் பேச்சை கேட்டுட்டு நீ இது மாதிரிலாம் செயல்பட்டுட்டு இருக்கியோ அவங்க எல்லாருக்கும் நான் ஆப்பு வைக்காம விட மாட்டேன், அவங்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிவிடு, இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருந்தாலும் ராணியை பகைச்சிக்கிட்டீங்களே, இனிமேல் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்ன மேடம் அந்த பொண்ணு மாட்டுக்கு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கு, உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருமோ? கண்டுபிடிச்சா சும்மா சொன்னால் மட்டும் போதுமா, இப்போ ஒரு ஆதாரம் வேணும். ஆனால் நம்பிக்கிட்ட வந்து சித்தார்த் வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு போனது எல்லாமே இங்கே வந்து பிரச்சனை இல்லாமல் ஆயிருக்குல்ல, எல்லாருமே சொல்லுவோம்ல அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் அங்கே இருக்கிறவங்களாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா இவன் மட்டும் காப்பாற்றிட போறா அப்படின்னு சொல்லும்போது முதல்ல தமன்னாக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு முதல்ல கேளுன்னு சொல்லி மனோட்ட வந்து சொன்னோன்னே அங்கேருந்து கரெக்டாக வந்து அந்த கருப்புருவம் வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோன்னே எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து லாரா வந்து அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்பில் வந்து முன்னாடி வந்து நின்னதுனால அப்படியே வந்து தடுமாற்றத்தில் இருக்காங்க. கையில் இருக்கிற பொருளை வச்சு லாராவை அமுச்சு வைக்கலாம்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கருப்புருவம் இருப்பினும் ரகுவரன் வந்து கையை வந்து தட்டி விட்டதுனால லாரா ஜஸ்ட் மிஸ்ஸில் எஸ்கேப் வந்து ஆகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ரகுவரனை வந்து சமாளிக்க வந்து முடியல. அந்த கருப்புருவம் தள்ளி விட்டுட்டு எஸ்கேப் ஆகிற மாதிரி தெரிஞ்சோன்னே லாரா வந்து திருப்பி அவங்க லாராவாக மாறி அப்படியே வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் அவங்க பின்னாடி கட்டையால் லைட்டாக வந்து இது மாதிரி பண்ணனால அவங்க வந்து அசந்து வந்து தூங்கிட்டாங்க. யார் என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்கள பார்த்தா அந்த மீன் கொடுத்தாங்கல்ல அவங்களோட ஃபேஸ் மாதிரி தான் தெரியுது அந்த இடத்துல. இவ ஒரு பொண்ணா, எப்படி இவ ஆம்பளை குரலில் பேசியிருப்பா, இதெல்லாம் ஒரு விஷயமா, எப்படி வேணாலும் பேசியிருக்கலாம், விடுங்க சித்தப்பா, இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, இவளுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா, இவன் நம்மளை வந்து மாட்டி விடுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், அது வரைக்கும் இவளை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணுங்கிற மாதிரி தான் நம்ம தமனா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. லாரா கிட்டேயும் ரகுவரன்ட்டையும் சித்தார்த்த மாட்டுக்கும் என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராணி வந்து யோசிக்கிறாங்க, இந்த விஷயத்தில் வந்து ஐயா என்ன சொல்லியிருக்காங்க, பெரிய பிரச்சனை வரப்போதே, சித்தார்த் ஆஃபீஸ் போகாமல் பார்த்துக்கன்னு சொன்னாப்புல. ஆனால் சித்தார்த் வந்து கேட்கவே இல்லை. ஆஃபீஸ் போனால் இப்போ பிரச்சனைலாம் மாட்டிக்கிட்டான், இப்போ என்ன பண்ணுறது? ஆனால் இந்த ஐயா வந்து சொன்னப்போ பிரச்சனை வராமல் இருக்க முடியாது, வந்தாலும் உன்னோட பொறுமை நிதானத்தினால நிச்சயம் வந்து நீ ஜெயிச்சிடலாம், அதுக்கு அமைதியாக வந்து யோசி அப்படின்னு தானே சொன்னார். இந்த விஷயத்தில் எப்படி வந்து சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. ஒரு பக்கம் அம்மா பெரிய பிரச்சனையாயிட போதுமா, எனக்கு பயமாக இருக்குமா, ராணி வந்து களத்தில் வந்து இறங்கிட்டா. முக்காசி அந்த மூணு பேர் மேலே தான் ராணி வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்கா. நம்மள்ட்டே வந்து சொல்கிறான்னா நிச்சயம் இதுக்கு பின்னாடி வந்து நம்ம தான் இருக்கோம்னு கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது, அப்படியெல்லாம் ஆகவே ஆகாதுடா, எங்களோட திட்டம் என்ன ஏதுன்னு நான் உன்கிட்ட இன்னும் முழுசாக சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது ராணி வந்து இது மாதிரி ஆப்பு வச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னா நானும் நேத்ராவும் ஒரு வழக்கறிஞருக்கு கால் பண்ணுறோம். வழக்கறிஞர்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம நேத்ரா. என்ன மேடம் நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன் நேத்ரா சொல்லும்போது, முன்னாடியெல்லாம் எனக்கு வேலையெல்லாம் கண்டினியூவாக கொடுப்பீங்க, நானும் நல்லா இருந்தேன், இப்போ தான் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்களே, அதுக்காக தான் இப்போ வந்தேன்னு சொல்லி சித்தார்த்துக்கிட்ட வந்து இது மாதிரிலாம் நடந்துச்சுல்ல, பதினஞ்சு ரூபா எடுத்து வச்சிட்டோம்ல, அதான் கண்ணும் காது மூக்கு வச்ச மாதிரி என்கிட்ட கூட ஒரு சொல்லாமல் இது மாதிரி பண்ணியிருக்கீங்களே. ஆமாம் வெளியில் தகவல் தெரியக்கூடாதுன்னா நான் யார்ட்டையுமே வந்து சொல்ல, சாவித்திரி மேடம் லைனில் தான் இருக்காங்க, சொல்லுங்கள் சாவித்திரி மேடம் என்ன பண்ணோம்? எப்படி இருந்தாலும் ராணி வந்து தந்திரமான முறையில் வந்து நாங்கள் போட்ட சதி திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடியாக்க முயற்சி பண்ணுவாள். அப்படி முயற்சி பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், சித்தார்த்தை வந்து வெளியே விடக்கூடாது. இன்னொன்று நீங்கள் தான் செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி ஏதாவது ஒன்று தடுத்தே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரி. சரி மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்களா பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னு தான் அவங்க ஐடியா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி நம்ம மனோட்டை வந்து சொல்கிற மாதிரி காட்டி எபிசோட அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.